அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நம்ம ஒரு பொதுவான கேள்விக்கு விடை பார்க்கலாம். அது என்னன்னா, இஸ்லாத்துல ஏன் பன்றி இறைச்சி சாப்பிடக்கூடாது? பலர் கேட்கிறாங்க, மற்ற இறைச்சி எல்லாமே சாப்பிடலாமே, ஏன் பர்டிகுலரா அந்த பன்றி இறைச்சியை மட்டும் இஸ்லாத்துல ஹராம்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிலருடைய கேள்வி இருக்குது. இதுக்கான தெளிவான பதில் குரான்லயே இருக்குது. அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருக்குரான்லயே சொல்லியிருக்கான், தானாக செத்தது, ரத்தம், பன்றியின் இறைச்சி, அல்லாஹ் அல்லாதவரின் பெயரில் அறுக்கப்பட்டவை, இது எல்லாமே நமக்கு தடை செய்யப்பட்டுள்ளது, ஹராம் சொல்லிட்டு அல்லாஹ்வே தன்னுடைய திருக்குரான்ல பல அத்தியாயத்துல சொல்லியிருக்கான். அல்லாஹ் எந்த ஒரு இறைச்சியுமே பர்டிகுலரா மென்ஷன் பண்ணி சொல்லல. ஆனா இந்த ஒரு பன்றியுடைய இறைச்சியை மட்டும் பல இடங்கள்ல ரொம்பவுமே பர்டிகுலரா மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கான். அப்படிங்கும் போது அதற்குண்டான காரணம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, இப்பல்ல நம்மள நிறைய பேரு எந்த ஒரு விஷயத்த குரான்ல எடுத்தாலும் அது சயின்டிபிக்கா ப்ரூவ் ஆயிருக்குதா, அப்போதான் நமக்கு நம்புவோம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்களுக்கு போறாங்க. சோ அதுலயும் பார்த்தோம்னாக்கா இப்போ சயின்டிபிக்கான ரிசர்ச்லயும் இந்த ஒரு பன்றியின் இறைச்சி வந்து ஆரோக்கியத்துக்கு நல்லதாக இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல வந்து ப்ரூவ் ஆயிருக்கு. பன்றி இறைச்சியில நாடா புழு, தீவிர கிருமிகள், வைரஸ்கள் போன்றன உள்ளது. உதாரணமாக ட்ரிச்சினோசிஸ் நோய் ஏற்படும் வைரஸ்கள் உள்ளது. இந்த இறைச்சியை சரியா சமைக்காமல் உண்பது உணவு விஷப்பாடு, பிற ஆரோக்கிய பாதிப்புகளுக்கு வழிவகுக்கும். இப்ப உள்ள காலகட்டத்துல பன்றி இறைச்சியை ஆரோக்கியமாக நவீன முறையில சமைக்கலாம். ஆனால் இஸ்லாம் எல்லா காலங்களுக்கும் ஏற்ற வகையில் உள்ள மார்க்கமாகும். மேலும் பன்றி இறைச்சியின் மூலம் மனிதர்களுக்கு புற்றுநோய் அதிகமாக ஏற்பட வாய்ப்பு உள்ளது என்று உலக சுகாதார அமைப்பு கூறுகிறது. மேலும் இதுல மற்ற இறைச்சியை விட இதுல வந்து கொழுப்பு வந்து அதிகமாக இருக்குது. பன்றி சுத்தம் இல்லாத உணவுகளை தான் சாப்பிடும். இது எல்லாமே மனிதனுடைய உடலுக்கு பாதிப்பை தரும். அல்லாஹ் நம்மளுக்கு எந்த ஒரு விஷயத்தை தடை செஞ்சாலும் அதுக்கு பின்னாடி நமக்கு தெரியாம பல நல்ல காரணங்கள் இருக்கும். உடலும் மனமும் ரெண்டுமே சுத்தமாக வைத்துக் கொள்ளதான் இந்த விதிகளை வந்து அல்லாஹ் தஆலா விதிச்சிருக்கான். எந்த ஒரு விஷயமுமே வந்து நம்மளுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னாக்கா அதை நம்ம ஆராய்ச்சி பண்றதுக்கு முன்னாடி நம்ம யோசிக்க வேண்டியது, அல்லாஹ்வே குரான்ல இவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்கான் அப்படிங்கும் பொழுது நம்ம அதை ஆராய்ச்சி பண்ணி தான் அதுக்கான ப்ரூஃப் வந்தா மட்டும்தான் அதை நான் பின்பற்றுவேன் அப்படி நம்ம நினைச்சோம்னாக்கா அல்லாஹ்வுடைய வேதத்தில் உள்ள வார்த்தைகளையே நம்ம நம்பாம போறதுக்கு சமமாயிடும். இந்த மாதிரி நம்ம அதுல இருந்து ப்ரூஃப் கிடைச்சாதான் நான் பின்பற்றுவேன் அப்படின்னு ஒருத்தவங்க நினைக்கிறாங்கனாக்கா அவங்க கண்டிப்பாக உண்மையான இஸ்லாமியராக இருக்க முடியாது. இன்னும் சிலர் சொல்வாங்க, நான் அப்பத்துல இருந்தே நான் வந்து இந்த இறைச்சியெல்லாம் நான் சாப்பிட்டுக்கிட்டு தானே இருக்கேன், இதனால எனக்கு இன்ன வரைக்கும் எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படலன்னு சொல்லக்கூடிய, அதாவது விவாதம் பண்ணக்கூடிய நிறைய மக்கள் இருக்காங்க. அதாவது இப்ப நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சுனாக்கா அதை நிச்சயமா நம்ம ஃபாலோ பண்ணித்தான் ஆகுவோம். இப்ப சிக்னல்ல வந்து ரேட் போட்டிருக்கும் போது போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பட்சம் இருந்துச்சு அப்படின்னாக்கா, இல்ல நான் போய் தான் பார்ப்பேன், அதனால என்ன நடக்குதுன்னு பார்ப்போமே அப்படின்னு நம்ம யாருமே ரிஸ்க் எடுக்க மாட்டோம். அதையும் மீறி ரிஸ்க் எடுத்தாங்க அப்படின்னாக்கா அந்த நேரத்துல அந்த இடத்துல வேற எந்த ஒரு வாகனங்களும் வராம இருந்தா அவங்களுடைய உயிருக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதையே ஏதாவது ஒரு வாகனங்கள் ஏற்பட்டுருச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக உயிர் இழக்கக்கூடிய சூழ்நிலை அமையும். அதே மாதிரிதான் நான் பன்றி இறைச்சி சாப்பிடுவேன் அப்படின்னு முடிவு பண்ணி சாப்பிடுறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படல அப்படின்னா அது ஏற்படாமலே போகும் நம்ம சொல்ல முடியாது. எந்த நேரத்திலையும் அதுக்குண்டான பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சோ இந்த மாதிரி எந்த ஒரு சாதாரணமா நம்மளுடைய வாழ்க்கையில வாழக்கூடிய இடங்கள்லயே நம்ம வந்து ரூல்ஸை ஃபாலோ பண்றோம், நம்ம இதெல்லாமே நம்ம ஒபே பண்ணி தான் வாழ்றோம் அப்படிங்கும் போது அல்லாஹ்வே நம்மளுடைய குரான்ல எச்சரிச்சிருக்கிறான் அப்படிங்கும் பொழுது அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்றதுக்கு நம்மளுக்கு எந்த ஒரு சயின்டிபிக் ரிசர்ச்சோ எந்த ஒரு ப்ரூஃப்மே தேவையில்லை. ஏன்னா சொன்னது அல்லாஹ். அந்த ஒரு நம்பிக்கையும் அந்த ஒரு உறுதியும் இருந்துச்சுனாக்கா போதும். அல்லாஹ் தடை செய்த எந்த விஷயங்களையுமே இஸ்லாமியராகிய நாங்க செய்யக்கூடாது அப்படிங்கறத நம்ம உறுதியாக இருக்கணும். இப்ப மற்ற மதத்தவர்கள் சாப்பிடுறாங்களே அவங்கள வந்து நம்ம தடுக்கலாமா, அதை நம்ம வந்து விமர்சனம் செய்யலாமான்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா மற்ற மதத்தினரை விமர்சனம் செய்யறதுக்கு நம்மளுக்கு எந்த ஒரு ரைட்ஸுமே கிடையாது. அது அவங்க அவங்களுடைய விருப்பம். சோ அல்லாஹ் தஆலா எதை நம்மளுக்கு தடை செய்தானோ அதற்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே நம்ம தெரிவிக்காம அதை பின்பற்ற வேண்டியது நம்ம ஒவ்வொரு இஸ்லாமியரோட கடமையாகவும் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா கூறியபடி வாழக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா தடை விதிச்ச அனைத்து ஹராமான விஷயங்களை விட்டு அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.